எமோ ரொம்ப பலமா என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கிறிய? ஒன்னும் இல்ல மூளை, சும்மா தான் உட்காந்துருக்கேன். என்னம்மா நீ என்கிட்டயே போய் சொல்ற பத்தியா? டிவி அந்த பக்கமா போட்டு வச்சுட்டு நீ இந்த பக்கமா திரும்பி இருந்து எதை பத்தியோ யோசிச்சுட்டு இருக்க. டிவி பார்க்க கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாம எதை பத்தியோ தீவிரமா யோசிச்சுட்டுலாம் இருக்கா. அப்ப ஏதோ விஷயம் இருக்குன்னு தான் அர்த்தம். நான் கேட்டா என்கிட்ட இருந்து மறைக்க, அப்படிதானே? அது வந்து மூளை. ஏம்மா ஒரு நிமிஷம் இருமா, ஃபோன் வருது. ஹலோ, யாரு?
ஏம்மா நான் டெலிவரி பாய் பேசுறேன். ஸ்னேகாங்கிற பேருக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. நான் உங்க வீட்டுக்கு வெளியில தான் நிற்கிறேன், வந்து பார்சலை வாங்கிட்டு போங்க. கேஷ் ஆன் டெலிவரி போட்டிருக்கீங்க, மறக்காம ரூபாய் எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க சரிங்க, இதை வாரேன். ஐயோ பார்சல் வேற வந்துட்ட, கையில ரூபா வேற இல்லையே, என்ன பண்ணதுக்கு? யார் மூளை போன்ல? ஆகா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டு. ஏமோ பார்சல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன், டெலிவரி பண்ணவே வாசல்ல வந்து நிக்காம பாத்துக்க. நீ போய் அந்த பார்சலை மட்டும் வாங்கிட்டு வந்துருவியா? திடீர்னு எனக்கு கொஞ்சம் கிருகிருன்னு வரும், நான் இதுல இந்த சோஃபால உட்காந்துக்கிறேன், போய் வாங்கிட்டு வந்துருமா. என்னாச்சு மூளை, இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருக்கா, இப்ப திடீர்னு கிருகிருன்னு வந்துருன்னு சொல்லுங்க. சரி மூளை வந்து உட்காரு, இதுல நான் உனக்கு டீ தான் போட்டு கொண்டு வரட்டா? ஏமோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நீ போய் பார்சல் மட்டும் வாங்கிட்டு வந்துரு. ஆ சரி சரி, நீ உட்காரு மூளை, நான் போய் வாங்கிட்டு வரேன். எத்தே நில்லுங்க, எங்க போறிய? மர்மூளை என் மோளுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, அதை தான் போய் வாங்க போறேன். யாருக்கு? நம்ம ஸ்னேக்குக்கா? எத்தே நம்ம ஸ்னேக்கு ஆர்டர் போட்டிருந்தா அவளே போய் வாங்க சொல்லுங்க, தயவு செஞ்சு நீங்க போகாதுங்க, மாட்டிக்கிட்டீங்க பாத்துடுங்க. என்ன மறுபடியும் பேசிட்டு இருக்கா? என் மோவாங்க கிருகிருன்னு வரணி உட்காந்துருக்கா, அவளுக்கு ஒரு பார்சல் வாங்கி கொடுக்க என்ன போகக்கூடாதுன்னு சொல்லுங்க. எத்தே சொன்னா கேளுங்க, அவசரப்படாங்க, உங்க மோவா ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருப்பா, நீங்க பாட்டுக்கு போய் மாட்டிக்கிடாதுங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன், பாத்துடுங்க. என்ன மறுபடியும் எப்ப பார்த்தாலும் என் மோளை பத்தி குறை சொல்லிட்டே இருக்கா, அவளுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, அதை கூட நான் வாங்கி கொடுக்க கூடாதா? அப்படியாத்தே அதுக்கு மேல உங்க விருப்பம்.
ஆமா நீங்க தான் ஸ்னேகாவா?
ஸ்னேகா நான் இல்ல, என் பொண்ணுதான். கொண்டா பார்சலை.
இந்தங்கம்மா வாங்கிடுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் எடுங்க.
என்னப்பா தம்பி வயசானவளா தான் இருக்கா அப்படின்னு என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியோ? அதெல்லாம் என் மோவா போன்லயே ரூபாய் கட்டியிருப்பா.
ஏம்மா உங்களை ஏமா நான் ஏமாத்த போறேன்? போன்ல எல்லாம் ஒன்றும் ரூபா போடல, கேஷ் ஆன் டெலிவரி தான் போட்டிருக்காவ. கேஷ் ஆன் டெலிவரினா பார்சல் கொண்டு கொடுக்கும்போது ரூபாய் கொடுக்கணும்.
ஐயோ மருமோளே. எத்தே இதுக்கு தான் அப்பவே உங்கள்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், பார்சலை நீங்க வாங்க போகாதுங்க, மோளே போய் வாங்க சொல்லுங்க. நீ இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் உங்க தலையில கட்டிட்டாளா? அதான் பார்சல் வாங்கியே தீர்வணி வீராப்புல வந்தில்ல, இப்ப முடிச்சிருந்தேன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பார்சலை வாங்கிட்டு வாங்க.